ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து என்னுடைய லஞ்ச் பார்க்க போகிறோம். வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் சொல்கிறதுனால நான் வந்து அதிகமாக வெளியேருந்து வாங்கி சாப்பிட்றது கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். எப்போவுமே வந்து நம்ம அப்படியே வச்சுருவோம். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னென்ன சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால் நான்வெஜ்லாம் கிடையாது, வெஜ்ஜு தான், சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஸ்பைசியான ஒரு பொட்டேட்டோ காரக்குழம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சரிங்களா? இது வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது. அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா முட்டை இருந்துச்சு. அதனால் முட்டை இதே காரக்குழம்பு ஊற்றி ஒரு கலக்கி ரெடி பண்ணி அப்படியே பொடி மாசு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் கலக்கி மாதிரி தான் ரெடி பண்ணேன். அப்புறமேட்டுக்கா பார்த்தீங்கன்னா அது பொடி மாசாக வந்துருச்சு. சரி பொடி மாசா சரி சாப்பிடலாம் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன், சரிங்களா? இன்றைக்கி காரக்குழம்பு, அப்புறமா எக்கு பொடி மாஸ், ஓகேங்களா? காரக்குழம்பு பொடி மாஸ். ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டுக்கா இப்போ நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி இதை ஃபுல்லாக நம்ம சாப்பிட போகிறோம். அதுவும் இந்த எக்கு பொடி மாசை வச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. வாசமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு இது வேறு நான் சாப்பிடுவேனான்னு தெரியல, நிறைய தட்டு நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது எப்படி டீசெண்டாக சாப்பிடுறது? நான் முடிஞ்ச வரைக்கும் நான் டீசெண்டாக சாப்பிட்றேன், சரிங்களா? டீசெண்டாக சாப்பிட்ணுன்னா.